அம்பத்தூரில் ஐநூற்று ஐம்பது கிலோ செம்மரக்கட்டைகள் பறிமுதல். செம்மரக்கட்டைகளை மாட்டுக் கொட்டையாக பயன்படுத்தியது விசாரணையில் அம்பலம். சென்னை அம்பத்தூர் விஜயலட்சுமிபுரம் மணித்தெருவில் அமைந்துள்ள பழைய மரக்குடோனில் செம்மரக்கட்டைகள் பதுக்கி வைத்திருப்பதாக செங்குன்றம் வனச்சரக அதிகாரி எடிஷனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அவரது தலைமையிலான குழுவினர் அங்கு சென்று சோதனை நடத்திய போது ஐநூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட நாற்பத்தி ஒரு செம்மரக்கட்டைகள் உரிய ஆவணங்கள் இன்றி பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து நாற்பத்தி ஒரு செம்மரக்கட்டைகளையும் பறிமுதல் செய்த வனச்சரக அதிகாரிகள் அம்பத்தூர் எஸ் வி நகரை சேர்ந்த தமிழ்ச்செல்வனை தங்களது அலுவலகம் அழைத்து சென்று தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் திருவள்ளூர் பேரம்பாக்கம் பகுதியிலிருந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு மொத்தமாக மரக்கட்டைகளை வாங்கி வந்ததாகவும், அப்போது அங்கு மாட்டுக் கொட்டாயாக பயன்படுத்தப்பட்ட கட்டைகள் பார்ப்பதற்கு நன்றாக இருந்ததாகவும், அது செம்மரக்கட்டை என அறியாமலேயே அதனையும் சேர்த்து வாங்கி வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். செம்மரக்கட்டைகளின் மதிப்பை தெரியாமல் அதனை மாட்டுக்கொட்டையாக பயன்படுத்திய விவகாரம் வனச்சரக அதிகாரிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுகுறித்து விசாரணை முடுக்கிவிடவும் செங்குன்றம் வனச்சரக அதிகாரிகள் முடிவெடுத்துள்ளனர்.
ஆ
அதுக்கு திருத்தணி ரோடு கட்டாவடா அந்த ரோட்டில் உள்ளே போகணும்.
ஆ
ஊர் உள்ளே
ம்
ஊர் உள்ளே போனோன்னா ஃபோன் நம்பரு இல்லை, அவன் அங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் உட்காந்துட்டு இருப்பான்.
ஃபோன் நம்பர் எதுவுமே கிடையாது. நீங்கள் போனீங்கன்னா நேராக அங்கே எங்கேயோ போய் அவர் வீட்டு வீட்டு தெரியும் இப்போ.
அவன் பஸ் ஸ்டாண்டில் தான் இருப்பான் அவன்.
ஆ.